இந்த பொறுப்புகளை எடுத்துக்கொண்டதுனாலேயே நீங்கள் என்னவெல்லாம் இழந்திருக்கிறீர்கள்?
எப்படி சொல்கிறதுனா, இப்போ என் லைஃபே டோட்டலாக மாறிடுச்சு சார். நான் எல்லாமே இழந்துட்டேன் சார்.
போலீஸ் ஆகணும்னு எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆசை சார். நான் போலீஸ் ஆகணுமா, நான் படிக்க போகிறேன்னு அழுதேன். அதுக்கு 2 அடி விழுந்துச்சு. இல்லை நீ வந்து வேலைக்கு போகணும் கூட அப்படின்னாங்க சார்.
அந்த வயசுல செங்கசூலுக்கு போகிறப்ப அது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
படிக்க போகிறவங்கள பார்த்தா அழுகு வரும் சார். என் அண்ணன் பையனை இடுப்பில் வச்சுருப்பேன். அவங்க பள்ளிக்கூடம் போகிற பசங்களை பார்க்கும்போது அழுகு வரும். எங்கள் விளாத்தி குளத்துலேயே ஹைஸ்கூலுக்கு போகிற பசங்க எங்கள் ரோடை தாண்டி தான் போகணும். அவங்கள பார்த்தாலும் அழுகு வரும் சார். இது வரைக்கும் அதை யார்ட்டையும் சொன்னதே கிடையாது.
தம்பி வந்து கொஞ்சம் நல்லா செலவு பண்ணி ஜாலியாக இருந்துட்டு இருந்தாங்க. எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மேரேஜ் லைஃப்பில் நிறையா பிரச்சனை வந்துச்சு. 2 வண்டி வச்சிருந்தாரு, ரெண்டையுமே விற்று எனக்கு கொடுத்துட்டாரு. எதையுமே யோசிக்கல.
இல்லே அம்புட்டு நல்லவனடா நீ.
கிட்டத்தட்ட நான் ஒரு 3 வருஷமா எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்க தான் எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க.
ஏன் இந்த ஃபீலிங்? ஒன்றும் இல்லப்பா.
சின்ன சின்ன பிரச்சனை வந்தப்பெல்லாம் வண்டியை விற்று கொடுத்தாங்க. அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை கொடுத்தாங்க. ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சுங்க, எங்களால் அதுலேருந்து வெளியிலேயே வர முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை வர்றப்போ என் பேரில் இருக்கிறதையும் அவளுக்காக விற்று கொடுங்க, அவள் நல்லா இருந்தா எனக்கு போதும் அப்படின்னு சொன்னான்.
நம்ம கூட இருக்கிறவங்கள நாம பார்த்துக்கிட்டா நமக்கு மேல இருக்கிறவன் நம்மளை பார்த்துக்குவான்.
ஏன் காக்கு அக்காக்கு அக்காக்குன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க?
அவளுக்கு மேல வேற ஒண்ணுமே கிடையாது. என் கையில என்கிட்ட தெம்பு இருக்கு, எனக்கு வேணுங்கிறத நான் சம்பாரிச்சுக்கிறேன்.
இல்ல பைக் வரைக்கும் ஓகே, ஆனா சொத்தையுமே டக்குன்னு எப்படி கொடுக்கணும்னு தோணுச்சு?
சம்பாரிச்சுக்கலாங்க.
மருந்து நீயும் வடி பாசத்தை பொழிஞ்சாயே.
எல்லா சொந்தக்காரங்களும் இன்னும் இங்கே தான் இருக்கியா, இன்னும் இங்கே தான் இருக்கியா, அந்த கேள்விக்காக இப்போ எங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க.
அதான் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதையும் கொடுத்துட்டு அது போக அவருடைய பங்குலேருந்தும் உங்களுக்கு சொத்தை வித்து கொடுத்துருக்காரு. அவர் திருமணம் ஆயிடுச்சா? சிங்கிளா?
முழு சப்போர்ட்டும் என்னோட ஒய்ஃப் தாங்க. அவளோட ஒத்துழைப்பு இல்லைன்னா எதுவுமே நடக்காதுங்க.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே.
இப்ப கடைசியா ஒரு ப்ராப்ளம் வந்து என்னால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத தொகை. எங்க அப்பாட்ட சொன்னாங்க, வேண்டாங்கப்பா போதும், இதுக்கு மேல செய்யறது எனக்கே கேவலமா இருக்கு, வேண்டாம்ப்பா. முடிஞ்சா வாழ்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவ சொன்னாலுங்க, உங்களை மீறி எங்களுக்கு எங்க சந்தோஷம் ஒண்ணுமே இல்லைங்க, பணம் தானே போனா போயிட்டு போகுது.
உங்களுக்கு தம்பி அமைஞ்சது பெரிய விஷயமான்னு எனக்கு தெரியல.
தம்பி ஒய்ஃப் அமைஞ்சதுதான் பெரிய.
ஆமா, எஸ்.
எங்களுக்கு அம்மாவா அப்பாவா ஃப்ரெண்டா ஏன் கடவுளா இருந்து எங்களை எல்லாம் காப்பாத்தினா.
எல்லா விஷயத்துலையுமே வந்து என் பேர் தான் ஃப்ரண்ட்டில் இருக்கும். ஆனால் எனக்கு பின்னாடி எல்லாமே அவர் தான் பண்ணுவார்.
ஆனா உங்களை முன்ன நிறுத்துவாரு.
எப்படின்னு எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
இன்ன வரைக்குமே என் ஹாப்பினஸ் எல்லாமே நான் தான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். நான் பிஎல் முடிச்சிருக்கேன் சார். அந்த படிப்பு முன்னாடி இவர் தான் இருந்திருக்கார். ரீசெண்டாக தான் அப்பா இறந்தார். அதுக்கு முன்னாடி இருந்தால் அவர் இந்த பொறுப்பேற்றிருக்காரு சொல்லி எனக்கு தெரியல. நான் பிஎல் வந்து வேலூரில் படித்தேன். லீவில் வரும்போது எங்கள் பிஸ்னஸ் லாஸ் ஆயிருக்கு தெரியாது. இவங்க எங்கேயோ காலையில் எழுந்திரிச்சு எங்கேயோ போயிருந்திருக்காங்க. ஹலோ, எங்கே போறீங்க? நானும் வர கூட சொல்லி போதை பார்க்கும்போது தெரியுது, பிளாட்ஃபார்ம் இடத்துல போயிட்டு சின்ன சின்ன 10 ரூபாய் 20 ரூபாய் கத்தி கத்தி விற்றுருக்காங்க.
அப்படி தான் பண்ணி தான் நான் படித்தேன். நான் இப்போ அட்வொகேட்டாக இருக்கேன், அவர் தான். இப்போ அவரும் அட்வொகேட் தான். ஆக்சுவலி அவர் என்னை படிக்க முடிச்ச பிறகு அவர் படித்தார். எந்த அளவுக்குன்னா இப்போ எனக்கு ஒரு 3 வயசு குழந்தை இருக்கா. அவர் ஃபியூச்சர் மேரேஜுக்கு கூட அவர் தான் நகை சேர்த்து வச்சிருக்காரு. எனக்கே தெரில.
உனக்கு நான் செய்ய வேறு யார் யார் செய்ய போறா?
அவர் பேர் இஸ்மாயில். ஸ்மைலே இருக்காது ஒரு ஃபேஸில்.
பெரும்பாலும் இதை சின்ன பிள்ளைகிட்ட தான் மறைப்பாங்க. உங்க வீட்டோட மூத்தவருக்கு இது தெரியாம அப்படியே மறைச்சே கொண்டு போயிருக்கீங்க.
அட்வொகேட்னு ஒரு ஸ்டேஜில் போயிட்டார் அவர். நான் மறுபடியும் அவர் டவுனில் போய் பிளாட்ஃபார்ம் வண்டி பாட்டு எனக்கு பிடிக்கல. எனக்கு அந்த ஓகேவாக இருந்தது. எனக்கு அவர் அங்கே வர வேணாம் சொல்லிட்டு நான் நினச்சேன், அவ்வளோதான்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இந்த மாதிரி
ஏன் அந்த கிரெடிட்டை நீங்க எடுத்துக்க விரும்பல?
இல்லை சார், அப்பா ஸ்தானத்தில் அவர் நிற்கட்டும் சொல்லி ஆசை தான் சார்.
ஆக்சுவலாக அவன் தான் சார் நிற்கிறான்.
இப்ப ரெண்டு பேர்ல யார் அப்பா?
எனக்கு அவர் தான் சார்.
அவன் தான் சார் ஆப்வியஸாக.
யாரோ யாரோ நீ யாரோ.
எனக்கு அப்பா இறந்துட்டார் ஃபீல் கொடுக்கலன்னா எனக்கு அண்ணன் இருக்கிற ஒரு காரணம் தான் சார்.
அவருக்கு உள்ளுக்குள்ள சின்ன உறுத்தல் இருக்கு. என்னன்னா நம்ம தம்பிக்குன்னு ஒண்ணுமே பெருசா பண்ணல.
அவனுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன்?
அவர் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பலம்
சார். ப்ரெசன்ஸ் இருக்குன்னாலே என் பலம் தான் சார். அண்ணன் இருக்காரா எனக்கு போதும்.
பூதா, என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா? ஆமா மாஸ்டர்.
அப்பா வந்து இப்போ தான் 2023 ஸ்டமக் கேன்சர் இறந்தார். 3 மாதம் தான் எங்கள் அப்பாவில் உருட இருப்பார் அப்படின்னு சொல்லி டாக்டர் லைவாக சொல்கிறாரு. ஃபர்தராக என்ன பண்ண போகிற கூட எனக்கு தெரியாது. அவன் தோலை கட்டு நான் இருக்க அவனுக்கு பார்த்துக்கலாம்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
உன்னால தான் முடியுது எல்லாமே. பேர் தான் எந்து. நான் அது சொல்லி இந்த கிரெடிட்ஸ்லாம் உனக்கு தான், நான் ஒன்றும் இல்லை
சார். அண்ணன் தான் சார் பெருசு. கிரெடிட் வச்சு நான் என்ன சார் பண்ணுறது நான்?
உங்க அப்பா ரொம்ப நல்லா வளர்த்துருக்காரு ரெண்டு பேரையுமே. ஆயிரம் தான் அவன் என்ன முன்ன நிறுத்தினாலும் ஊருக்கு தெரியாத அவன் தான் அவ்வளோத்தையும் செய்யறான். இப்பெல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருந்தான் இவன் செய்யலாம்லேன்னு கூட பேர் வரட்டும். ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் அந்த பேலன்ஸோட அவ்வளோ அழகா வளர்த்துருக்காங்க.
இந்த பிறப்புல எனக்கு இது தாண்டா குடும்பம்.
வேறு என் தம்பி தான் என்னை ஆளாக்கினார்.
அவன் வந்து 10th, நான் வந்து 12th, ரெண்டு பேரும். யூஜி படிக்கும்போது யாருமே சப்போர்ட் பண்ணலை. எங்கள் அப்பா மட்டும்தான் பொண்ணு படிக்கணும் சப்போர்ட் பண்ணாங்க ரொம்ப.
நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூபா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது.
அவன் வந்து டிப்ளமோ முடித்தான். முடிச்சதுக்கப்புறம் கேம்பஸ் இன்டர்வியூலேயே செலக்ட் ஆகி கொல்கட்டாவில் வந்து 1 இயர் ஒர்க் பண்ணான்.
வெரி குட்ரா, கை கொடு.
அதனால எம்பிஏ பண்ணணும்னு ரொம்ப ஆசை இருந்துச்சு. வந்து அவனால தான் எம்காம் சிஏ வந்து போட்டு எம்காம் சிஏ முடிச்சிருக்கேன். கோர்ஸ் பண்ணு நான் படிக்க வைக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நான் கோர்ஸும் படிச்சுட்டு இருக்கேன்.
எல்லா செலவுமே அவர் தான் பாத்துக்கிறாரு.
எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கு?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
இன்னும் அவன் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கான். அவனுக்கு இன்ஜினியரிங் படிக்கணும்னு ரொம்ப ஆசை இருக்கு.
நீங்க ஏன் அக்காவை படிக்க வைக்கணும்னு செலவு பண்ண ஆரம்பிச்சீங்க?
சொல்றேம்மா சொல்றேன்.
டிப்ளமோ முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன நம்ம வேற யார்ட்ட பேசி நம்மளா ஒர்க் பண்ணி அடுத்து போயிருவோம்.
உங்க வயசு என்ன தம்பி?
20 சார்.
ஒரு பையன் 17 வயசுல வேலைக்கே போகக்கூடாத காலத்துல கல்கத்தால போய் கஷ்டப்பட்டு ஏதோ பண்ணிருக்காப்ல.
ஏதோ என்னால முடிஞ்சது.
நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல.
நீங்க ஒரு வேலைக்கு போயிட்டு தம்பி நீ இன்ஜினியரிங் படி அப்படின்னு அவர் திருப்பக்கூடாது.
அதை நான் சொல்லிட்டு தான் இருக்கேன் அவன்கிட்ட, நீ அடுத்து படி, நான் ஒர்க் போறேன்ல.
நீங்க அக்காவை படிக்க வைங்க, நல்லதுதான். நீங்களும் பேரலா படிக்கணும், அதுதான் உங்க அப்பா சொல்லியிருப்பார்.
காளி என்ன சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
இருக்காதா பின்ன கத்துக்கோ, அவ்வளவுதான்.
17 வயசுல ஸ்பேனர் பிடிச்ச கைங்க சார். இப்போ 38 வயசு ஆகுதுங்க சார். இன்னமும் ஸ்பேனர் பிடிச்சிட்டு இருக்காரு. அப்பா இறந்துட்டாங்க அப்பவே. அண்ணனும் தம்பியும் சேர்ந்து தான் எனக்கு 15 பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க சார்.
வா, என்னால நம்ப முடியலடா.
அப்போ எங்கள் தம்பி வந்து 9th படிச்சுட்டு இருந்தாங்க சார். ஒரு வெல்டிங் கடையில் போய் வேலை பார்த்து அந்த 1.5 பவுன் வாங்கி கொடுத்தாங்க சார்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
படிப்பை விட்டுட்டு அக்காவுக்காக வேலைக்கு போக ஆரம்பிச்சிங்க.
சின்ன வயசுல வந்து ரொம்ப வறுமையாக இருந்தேன். நான் வந்து ஒரு 9th தான் படித்தேன். தலைவர்கிட்ட நியூஸ் பேப்பர் போட ஆரம்பித்தேன். 180 ரூபா எனக்கு சம்பளம். நான் டூ வீலர் மெக்கானிக் தான். 18 வயசில் துபாய்க்கு கிளம்புனேன். கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷம் துபாயிலே என் லைஃப் எல்லாம் ஓட்டிட்டேன்.
முடியலடா.
எல்லாம் வளர்ந்து வரும்போது எனக்கு பெருமையாக இருக்குது. 18 வருஷம் கஷ்டப்பட்டது எனக்கு சுத்தமாக ஒன்றும் தெரியல. இப்போ சந்தோஷமாக இருக்குது. அண்ணனும் ஸ்டெப் எடுக்கிறாரு, அவர் மேலவும் வர முடியல. இப்போ அவருக்கு சேர்த்து நான் வீடு கட்டிக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்போ என் கூட பிறந்தது தானே, எனக்கு ஒரு ஃப்ளாட் இருந்து அவளுக்கு கொடுத்துட்டேன் வச்சுக்கோன்னு.
அக்காவுடைய பிள்ளைகளை பார்க்குறப்ப எப்படி இருக்கு?
பயங்கர சந்தோஷம் வந்திருக்கு அங்கே. நல்ல சந்தோஷம்.
ஐயோ சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல கால் ஓடல. நான்
உங்களுக்கு ஏன் அவ்வளோ சந்தோஷமா இருக்குது?
அக்கா பொண்ணு தானே, அம்மா நிழல் தான் அவ. அவ இல்லைன்னா அந்த சபையை நிறக்காது எனக்கு.
ஆனா அக்கா வந்து நின்னாதான் சபை நிறையும்.
சபை நிறையும் அப்படின்னா தான் அத்தைக்காரி வரணும். அப்படி
ஒரு பக்கம் மகிழ்ச்சி இருந்தா கூட யதார்த்தம்னு ஒன்று இருக்கு. இந்த பொறுப்புகளை எடுத்துக்கொண்டதுனாலேயே நீங்கள் என்னவெல்லாம் இழந்திருக்கிறீர்கள்?
அந்த கொடுமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
எல்லாமே இழந்துட்டு சார். நான் என்னென்னமோ நினச்சிட்டு இருந்தேன். ஸ்போர்ட்ஸில் ஒரு நல்ல பிளேயர் ஆகணும்னு நினச்சிட்டு இருந்தேன், போலீஸ் ஆகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்படி சொல்கிறதுனா இப்போ என் லைஃபே டோட்டலாக மாறிடுச்சு சார். நான்
அதான் விதிங்கிறது.
சோஷியல் லைஃபே இழந்திருக்கேன் சார். பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, வெளியே யாரு கூடயும் பழக்கம் இருக்காது, இப்போ நான் எங்கள் ஏரியாலேயே நான் வெளியே போனேன்னா ரொம்ப நாள் கழிச்சு ஊரில் தான் இருக்கேன் அப்படின்னு கேட்பேன்.
சர்க்கிளே கிடையாது.
என்ன கொடுமை சார்.
இப்போ எனக்கு மாஸ்டர் டிகிரி படிக்கணும்னு ஆசையாக இருக்குது. அப்போ நான் எங்கள் அப்பாட்ட போய் கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு MBA join பண்ணணும்னு சொல்லும்போது அதெல்லாம் உங்கள் அக்கா கல்யாணம் இருக்குது அப்படின்ட்டாரு. இப்போ அதுக்கடுத்து வந்து இன்னொரு வார்த்தை சொல்ல முடிய மாட்டேங்குது.
மனசு சரியில்லை. ஒரு மனுஷன் எவ்வளவுதான்யா கஷ்டப்படுறது.
போலீஸ் ஆகணும்னு எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆசை சார். அப்போ 6th படித்து முடிச்ச உடனே வேலைக்கு போயிட்டு வந்து போலீஸ் ஆகணுமா, நான் படிக்க போகிறேன்னு அழுதேன். அதுக்கு 2 அடி விழுந்துச்சு. இல்லை நீ வந்து வேலைக்கு போகணும் கூட அப்படின்னாங்க சார்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
அந்த வயசுல செங்குசூலிக்கு போகிறப்ப அது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
படிக்க போகிறவங்களை பார்த்தா அழுகு வரும் சார். என் அண்ணன் பையனை இடுப்பில் வச்சுருப்பேன். அவங்க பள்ளிக்கூடம் போகிற பசங்களை பார்க்கும்போது அழுகு வரும். எங்கள் விளாத்தி குளத்துலேயே ஹைஸ்கூலுக்கு போகிற பசங்க எங்கள் ரோடை தாண்டி தான் போகணும். அவங்கள பார்த்தாலும் அழுகு வரும் சார். இது வரைக்கும் அதை யார்ட்டையும் சொன்னதே கிடையாது.